சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் சங்க நூலக அரங்கில் கொண்டாடப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் செல்வி பி டி ஆசா கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடத்திய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் ஜி மோகனகிருஷ்ணன், உடன் செயலாளர் ஆ கிருஷ்ணகுமார், துணைத் தலைவர் எஸ் அறிவழகன், பொருளாளர் ஜி ராஜேஷ் மற்றும் நூலகர் வி எம் ரகு என மற்றும் செயல் உறுப்பினர்களான மூத்த செயற்குழு உறுப்பினர்கள் A Indian, K Subramanian, V E Anishkumar, S Krishnaprasad, V Kayalvizhi, A Ramesh மற்றும் இளம் செயற்குழு உறுப்பினர்கள் P Praveen Samadhanam, G Muthukumaran, M V Sathishkumar, R M Pratheepan, A M Natraj என ஏராளமான வழக்கறிஞர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வழக்கறிஞர் அப்துல் ரஹ்மான் உடன் இருந்தார்.